நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவருடைய வீட்டுல கேட்ல வந்து இந்த ஒரு நோட்டீஸை வந்து காவல்துறை சார்பில் இருந்து ஒட்டியிருந்தாங்க. ஒரு கேஸ்ல விசாரணைக்கு அழைச்சு அந்த நோட்டீஸை அங்கிருந்த காவலாளி அதை பிரிச்சிருப்பாரு. அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரரும் கூட. அவரை வந்து காவல்துறையில இருந்து அடிச்சு இழுத்து கார்ல ஏற்றிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த கேஸ்ல யார் இந்த கேஸ் இந்த அளவுக்கு பூதாகரமா இப்ப மாத்துனது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது சீமான் தான். சீமான் அவர்கள் அந்த கேஸை திரும்ப தூசி தட்டி எடுக்க வச்சது சீமான் தான். ஏன்னா இவர் தான் வந்து தான் மீது போடப்படுற எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. உச்ச நீதிமன்றம் தான் இன்னும் 15 வார காலத்துக்குள்ள இந்த கேஸை விசாரிச்சு இதுக்கான இறுதி அறிக்கையை நீங்க சமர்ப்பிக்கணும் நீதிமன்றத்துல அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் சீமான் அவர்களுக்கு இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வந்து சீமான் மேல ஒரு பாலியல் வழக்கா இருக்கு. ஸோ அதனால இதுல வந்து அவர் நேர்ல ஆஜராக்கி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டீஸ் கிழிச்சது தப்பா, இந்த நோட்டீஸை வந்து செவுத்துல ஒட்டனது ரைட்டா, காவல்ல இருந்த முன்னாள் ராணுவ அதிகாரியை அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டு போனது சரியா அப்படின்ற நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தான் பதில் சொல்லுவோம்.